அனைவருக்கும் வணக்கம். இணையவழி கல்வி வானொலி W W W dot kalvi radio dot காமில் புத்தக தேனீக்கள் பகுதியினை பற்றிய எனது அனுபவங்களை பகிர்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என் பெயர் எம் அமுதா நிர்மல். நான் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் ஒன்றியத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி காமராஜ் நகரில் இடைநிலை ஆசிரியராக வேலை பார்த்து வருகிறேன். நான்கு ஆண்டுகள் முடித்து ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த நேரத்தில் நான் முதலில் இணையவழி கல்வி வானொலிக்கு மிகவும் நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இணையவழி கல்வி வானொலி மூலம் குழந்தைகள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி தங்களை வளப்படுத்த முடியும் என நான் தெரிந்து கொண்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதத்தில்தான். உடனே அதற்கான தேடலை தொடங்கினேன். எனக்கான ஐடியை வாங்கினேன். பாரதியார் பிறந்த நாள் டிசம்பர் பதினான்கிற்கான ஈவெண்டில் எவ்வாறு கலந்து கொள்வது, அதற்காக என்னென்ன செய்ய வேண்டுமென குழந்தைகளிடமும் பெற்றோர்களிடமும் கூறினேன். முதல் முயற்சி அல்லவா? எண்பது மாணவர்கள் உள்ள எங்கள் பள்ளியில் நிகழ்வில் கலந்து கொண்டது எனது நான்காம் வகுப்பில் உள்ள ஐந்து மாணவர்களே. ஒவ்வொருவரும் பாரதியார் பற்றிய கவிதை கட்டுரைகளை ஆடியோ எடுத்து அனுப்பி பாராட்டு சான்றிதழ் பெற்றனர். பாராட்டு சான்றிதழ் பெற்றதை பார்த்த பின்னர்தான் அடுத்த ஈவெண்ட் எப்போது வரும் என பெற்றோரும் மாணவர்களும் கேட்கத் தொடங்கினர். டிசம்பர் பதிமூன்று மறக்க முடியாத நாள். நூற்றுக்கு நூறு சவால் நிகழ்வு தொடங்குவது குறித்து கூறப்பட்டது. முப்பத்தைந்து மாணவர்கள் யூனிக் ஐடி வாங்கினர், முயற்சி செய்தனர். ஜனவரி ஒன்றிலிருந்து நூறு நாட்கள் நூறு நூலக புத்தகங்கள் வாசித்தல் மற்றும் வாசித்த நூறு புத்தகங்களுக்கும் திறனாய்வு எழுதுதல் என மாணவர்களின் ஆர்வம் வேகமெடுத்தது. நூறு நாள் சவாலில் ஐந்தாம் வகுப்பு மாணவி ஜீவனாஸ்ரீ நூறு நூலக புத்தகங்கள் வாசித்து நூறு திறனாய்வுகள் எழுதி வாசித்து இருநூறு ஆடியோக்கள் அனுப்பினாள். அதே போன்று ஐந்தாம் வகுப்பு மாணவி ரக்ஷதாவும் நூறு நூலக புத்தகங்கள் வாசித்து நூறு திறனாய்வுகள் எழுதி வாசித்து இருநூறு ஆடியோக்கள் அனுப்பினாள்.
அனைவரும் மிகவும் சந்தோஷப்பட்டனர். தேர்வு அருகில் வருவதால் ஐம்பது புத்தகம் வாசித்தாலே நூறு சதவீதம் என கூறப்பட்டவுடன் அதனை ஏழு மாணவ மாணவர்கள் முழுமையாக முடித்திருந்தனர். மேலும் இந்த ஏழு பேருடன் சேர்த்து ஒன்பது மாணவர்கள் முப்பது நாற்பது ஆடியோக்கள் அனுப்பி மொத்தம் பதினாறு மாணவ மாணவிகள் ஃப்ரேம் லேமினேஷன் சான்றிதழ் பெற்றனர். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஜனவரி இருபத்தாறு குடியரசு தின நிகழ்வில் இருபத்தைந்து மாணவர்கள் கலந்து கொண்டு எழுபத்தி ரெண்டு ஆடியோக்கள் அனுப்பினர். பிப்ரவரி இருபத்தி எட்டு தேசிய அறிவியல் தினம் நிகழ்வில் முப்பத்தைந்து மாணவர்கள் கலந்து கொண்டு நூற்றி பதினேழு ஆடியோக்கள் அனுப்பினர். மார்ச் எட்டு பெண்கள் தின நிகழ்வில் பத்தொன்பது மாணவர்கள் கலந்து கொண்டு நாற்பத்தி ஒன்பது ஆடியோக்கள் அனுப்பினர். நூறு நாள் சவாலில் பதினாறு மாணவர்கள் மொத்தம் ஆயிரத்தி இருநூறு ஆடியோக்கள் அனுப்பி ஃப்ரேம் லேமினேஷன் பாராட்டு சான்றிதழ்கள் பெற்றனர். இந்த இணையவழி கல்வி ஆன்லைன் kalvi radio வழியாக மாணவர்கள் தான் கற்றதை வெளிப்படுத்துவதன் மூலம் கற்றல் வலுப்படுகிறது. மாணவர்களின் பேச்சாற்றல், வாசிப்பு திறன் மேம்படுகிறது. ஒவ்வொரு தேசிய நிகழ்வுகளுக்கும் அவற்றை பற்றி கருத்துகள் திரட்ட நூலகத்திற்கு சென்று தலைப்பு தொடர்பான நூல்களை சேகரித்து அவர்களாகவே எழுதுவதை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. மாணவர்களின் சிந்தனை திறன் வலுப்படுகிறது. மீண்டும் மீண்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் பிறக்கிறது. வாசிப்பதில் வேகம், தெளிவு, எழுதுவதில் வேகம், அழகு, பொருள் புரிந்து எழுதுதல் போன்றவை ஏற்படுகிறது. மாணவர்களுக்கு என்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கை பிறக்கிறது. மாணவர்கள் விடுமுறை நாட்களில் பயனுள்ள வகையில் பயணிப்பதை பார்க்கும்போது மனதுக்கு மிகவும் நிறைவாக உள்ளது. என் மாணவ செல்வங்கள் மூலம் என் குரலும் இணையவழி கல்வி வானொலியில் வெளிவருவது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இணையவழி கல்வி வானொலி தன்னார்வ செயல்பாட்டில் ஈடுபடும் மாணவர்களை ஊக்கப்படுத்தி பாராட்டுவதற்கும் இயன்ற உதவிகள் செய்யவும் முன் வந்துள்ள கல்வி கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளை நண்பர்களுக்கும் அனைவரையும் ஒன்றிணைத்து கேட்கும் அனைத்து சந்தேகங்களுக்கும் பொறுமையாக பதிலளித்து வரும் நல்லாசிரியர் திரு கார்த்திக் ராஜா அவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றிகள் கூறி மேன்மேலும் இக்கூட்டு முயற்சியில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி.